அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று அமாவாசை, பங்குனி மாத அமாவாசையில சோடசக்கலை நேரம் என்ன, அந்த நேரத்துல நாம என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி முடியக்கூடிய அந்த திதிகள்ல இருந்து நம்ம அந்த சோடசக்கலை நேரத்தை குறிப்போம். இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். எப்படி இந்த குளிகை நேரம், அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம பல விசேஷமான நேரங்களிலேயும் பல சூட்சமமான வழிபாடுகளை நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சோடசக்கலை நேரத்தை இன்றளவும் பல சித்தர்கள், ஞானிகள் அவங்க வந்து பயன்படுத்தி பல பயனுள்ள வரத்தை வந்து அவங்க வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அப்பேற்பட்ட இந்த சோடசக்கலை நேரத்தை நாமும் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில மேம்படுவதற்கு சில விஷயங்களை நாம பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த சோடசக்கலை நேரம். இந்த நேரத்துல நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும். ஏன்னா இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது பாத்தீங்களா, இந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ளாக ஏதாவது ஒரு ஐந்து நிமிடத்துல சிவபெருமான் கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் இந்த இவ்வுலகில் பரவும் அப்படின்றது ஐதீகம். அந்த சக்திகள் பரவக்கூடிய நேரத்துல நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது, ரொம்ப அபூர்வமான விஷ அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே விசேஷம். அதில் சனிக்கிழமை வருவது, அமாவாசை வருவது ரொம்ப விசேஷம். இன்றைய நாள் நம்மளுக்கு சனி பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. நிறைய பேர் சனி பெயர்ச்சியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சி நம்மளுக்கு வரக்கூடிய திதிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் நம்மளுக்கு அமைந்திருக்கும். நிறைய பேர் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்துவாங்க. ஏன்னா இதுதான் ஆதி காலத்து முதலிலேயே பார்க்கப்பட்ட இந்த வாக்கிய பஞ்சாங்கம். இப்போ திருத்தி எழுதப்பட்ட இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின் மூலமாக இன்றைய நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கு பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு திருநள்ளாறுலேயே சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இன்று நடைபெறுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தி நலன் பெறுங்கள். அதே மாதிரி சூரிய கிரகணமும் மதியம் இரண்டு இருபதுக்கு ஆரம்பிச்சு ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இது நம்ம இந்தியாவில் தெரியாது. இந்த இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனாலேயே இந்த சூரிய கிரகணம் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அது உண்மைதான். ஆனால் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். சூரியன் நம்மளுக்கு இப்ப பகலாகத்தான் இருக்கிறது. ஆனால் சூரியன் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது அதனுடைய கதிர்வீச்சுக்கள் இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. உங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு அற்புதமான சேர்க்கை நாள்ல இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறதும் ரொம்ப விசேஷமா வந்திருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா அமாவாசை இன்று மாலை ஐந்து மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. இப்போ சோடசக்கலை நேரம் என்ன அப்படின்னா நான்கு மணி பதினிரண்டு பனிரெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அமாவாசை முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் பிரதமையில ஒரு மணி நேரமும் சேர்ந்தது தான் இந்த சோடசக்கலை நேரம். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கும் நீங்க இந்த நேரத்தையே கணக்கெடுத்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நான்கு மணியில் இருந்து, அதாவது நான்கு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு நீங்க ஆரம்பிச்சு ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க கேட்டது அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிம்மா, இந்த சோடசக்கலை நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த சோடசக்கலை நேரத்துல ஒரு தீபம் ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. தீபம் ஏத்தி வைக்க முடியலை அப்படிங்கிறவங்க நீங்க அப்படியே கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக உங்க வீட்டில் ஒரு ஓரத்துல யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிற மாதிரி பார்த்துட்டு தரையில அப்படியே அமராமல் ஏதாவது ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சு அதற்கு மேல அமர்ந்து கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம்? ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. இந்த அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எதற்காக இந்த மந்திரத்தை சொல்றீங்க அப்படின்னு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இது பணம் தேவைக்காக சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் தேவைன்னா அதுக்கு பயன்படுத்தி இந்த எனக்கு ரெண்டு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லலாம். கடன் தீரணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கவுண்டிங்லாம் கணக்கே கிடையாது, எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து இரண்டு மணி நேரமும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். கண்டிப்பா அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு கருப்பு எள்ளு இருந்தா அதை வந்து எடுத்து கொண்டு போய் காக்கைகளுக்கு உணவாக போடுங்கள். அது ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, சனி அமாவாசை, சனி பெயர்ச்சியும் வருது. காக்கைக்கு எல்லை வந்து உணவாக போடும் பொழுது நம்மளுக்கு சனீஸ்வர பகவானினுடைய அருளும் சேர கிடைக்கும். சரிங்க, இப்போ இதெல்லாம் செஞ்சாச்சு. ஆனால் இந்த இரண்டு மணி நேரத்துல நாங்க வெளியில இருப்போம், வேலைகள்ல இருப்போம். அப்போ நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னா, வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலேயே அமர்ந்து கொண்டு இந்த நேரத்துல, அதாவது நான்கு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் தொடர்ந்து இந்த இரண்டு மணி நேரம் நீங்கள் உச்சரித்து கொண்டே இருங்கள் இந்த மந்திரத்தை. டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போதும் மனதாரையே பிரார்த்தனை பண்ணிட்டு இதை மாதிரி நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, இந்த மந்திரத்தை இன்று இந்த சோடசக்கலை நேரத்துல சொல்லுங்கள். நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். பல ரிஷிகளும் பல மகான்களும் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பல பயனுள்ளதை பெற்றிருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் இந்த நேரத்துல, அதாவது இந்த குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்துல ஒரு ஐந்து நிமிடம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்தி அதிகரிச்சு இருக்கும். அந்த ஐந்து நிமிடம் நம்மளுக்கு எதுன்னு தெரியாது. ஆனா அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளதான் அந்த ஐந்து நிமிடம் வரும். அப்ப தொடர்ந்து இந்த ரெண்டு மணி நேரமும் நாம பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது கண்டிப்பா நம்ம கேட்டது கிடைத்தே தீரும். நிச்சயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.